ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து நாலாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். விளைத்த வெண்போர் விரல் வாளரக்கன் நகர் பாழ்பட வளைத்த வல்வில் தடக்கை அவனுக்கு இடம் என்பரால் துளைக்கை யானை மறுப்பு துளக்கை யானை மறுப்பும் அகிலும் கொணர்ந்து உந்தி முன் திளைக்கும் செல்வப் புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. விளைத்த வெம்பூர் விரல் வாளரக்கன் நகர் பாழ்பட வளைத்த வல்வில் தடக்கை அவனுக்கு இடம் என்பரால் துளைக்கை யானை மறுப்பும் அகிலும் கொணர்ந்து உந்தி முன் திளைக்கும் செல்வப் புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. துளைக்கை யானை மறுப்பும் அகிலும் அர்த்தமாக நினைக்கிறேன். அது துளை உள்ள கையை உடைய யானை, தும்பிக்கையில் ஓட்டை இருக்கா, அதனால் துளைக்கை யானை மறுப்பும் அந்த யானையினுடைய தந்தங்கள் அகிலும் அகில மரங்களையும் கொணர்ந்து உந்தி அடித்து கொண்டு வருது காவிரி. உணர்ந்து உந்தி முந்திழைக்கும் அந்த அதில் அதுக்கு உற்சாகம், அதுக்கு உற்சாகத்தோடு துதிக்கை உடைய யானையின் தந்தங்களையும் அகில மரத்தையும் அடித்து கொண்டு வரும் செல்வ புனல் காவிரி சூழ். செல்வ புனல் காவிரி சாதாரண புனல் இல்லது, அது ஒரு தீர்த்தம். நம்முடைய பாவங்களை போக்கும், புண்ணியம் என்கிற செல்வத்தை நமக்கு சேர்க்கும். ஆயினால் செல்வ புனல் காவிரி சூழ் தென்னரங்கம் விளைத்த வெம்போர் விரல் வாழ் அரக்கன் நகர் பாழ்பட. விளைத்த வெம்போர் ரொம்ப சண்டை போடுறதுல தீவிரமாக இருந்த வெம்போர் விளைத்த அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. கடுமையான சண்டை போடுவதற்கு தயாராகியிருந்த விரல் வாழ் அரக்கன் மிடுக்குடைய வாழ் அரக்கன் இராவணன் அவனுடைய நகர் வாழ்பட இலங்கை பாழ்படும்படியாக விளைத்த வெம்போர் விரல் வாழ்டரக்கன்னா நகர் வாழ்பட வளைத்த வல்வில் தடக்கை. வில்லை வளைச்சா தானே அம்பு போட முடியும். அம்பு போடுறதுக்கோசரம் வில்லை வளைத்தான் ராமன். அதை சொல்கிறான். வளைத்த வல்வில் வலிமையான வில், வெற்றியை தரக்கூடிய வில்லை, தடக்கை அவனுக்கு அந்த வில்லை கையில் ஏந்திய ராமனுக்கு அவனுக்கு இடம் என்பர். இந்த தென்னரங்கமே இடம் என்பர். சாதாரண அர்த்தம் தென்னரங்கம். வளைத்த வல்வில் தடக்கை அவனுக்கு இடம் என்பர் ஆள். அதான் பாசுரம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். விளைத்த வெம்போர் விரல் வாழ் அனக்கன் நகர் வாழ்பட வளைத்த வல்வில் தடக்கை அவனுக்கு இடம் என்பரால் துளைக்கை யானை மறுப்பும் அகிலும் கொணர்ந்து உந்தி முந்திளைக்கும் செல்வ புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.